Siragadikka Aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து நேராக நம்ம அருண் டிராஃபிக் போலீஸ் அருண் வேலை செய்கிற இடத்துக்கே போகிறாப்புல. போய் நீ ஏன் இப்படி பண்ணுற, வீட்டுக்குள்ளே பிரச்சனை வரணும்னே இப்படி பண்ணுறியா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாண்டா நான் வேணும்னே தான் பண்ணினேன், வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உன் மேலே கோபம் வரணும், கண்டிப்பாக நீ ஆளை விட்டு அடிச்சிருக்க மாட்ட அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், பாத்தியா என் போலீஸ்கார மூளையை யூஸ் பண்ணி எப்படி உன்னைய இதில் கோத்து விட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாப்புல. உடனே நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஏண்டா இப்போதாண்டா நான் உன்னை அடிக்கிறதுக்கே ஆளு கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து இப்போ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. காரில் இருந்து பார்த்தா நம்ம சீதாவும் மீனாவும் இறங்குறாங்க. இப்போ நம்ம போலீஸு அருண் பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே ஃபோன் வழியாக ரெண்டு பேருமே கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அருணோட சுயரூபம் சீதாவுக்கு தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.